பர்த் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஆர்சிஹெச்ஐடின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடியை வந்து டைப் பண்ணுங்கள். அது ஒரு பன்னெண்டு நம்பர் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் குழந்த பிறந்ததுக்கு கொடுப்பாங்க, குழந்தையோட ஐடி அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. அடுத்தது உங்களோட ஃபோன் நம்பரை டைப் பண்ணுங்கள். ஃபோன் நம்பரை டைப் பண்ணி பக்கத்தில் கிளிக்குங்கிற அந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தது வெரிஃபிகேஷன் நம்பர் வரும். அந்த வெரிஃபிகேஷன் நம்பரை டிஸ்பிளேயில் பார்த்து டைப் பண்ணுங்கள், இந்த ஃபைவ் டிஜிட்டை. அடுத்தது கீழே இருக்கிற வெரிஃபிகேஷன் நம்பரை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு இந்த வியூங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் வந்து ஓப்பன் ஆயிரும். கீழே தெரியும், அதை வந்து டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதாங்க உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டு. இது எப்படி டவுன்லோடு பண்ணணும்னா, இந்த ரைட் சைடு இருக்க அந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணி இங்கே டவுன்லோடு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோடு இருக்கும். டவுன்லோடு கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிருங்க.